வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 45. ஆற்றானை ஆற்றென்றழைப்பானும் அன்பின்றி ஏற்றார்க்கு ஈயவை கரப்பானும் கூற்றம் வர உண்மை சிந்தியா தானும் இம்மூவர் நீரயத்து சென்று வீழ்வார். விளக்கம்: பிணியில் உள்ளவரை பணி செய்ய சொல்பவரும், வறியவர்க்கு இல்லை என்று சொல்பவரும், நிலையற்ற வாழ்க்கையை நினையாமல் தீமை செய்பவரும் நரகத்துக்குச் செல்வார். காற்றுக்கு முன் வாழ்க்கை ஒரு மெழுகுவர்த்தி. இது ஜப்பானிய பழமொழி. ஆம், நம் வாழ்க்கை காற்றின் முன் ஏற்றப்படும் மெழுகுவர்த்தி போல்தான். ஆனால் இது நிலையானது என்று நினைத்து வாழும் மனிதர்கள்தான் நாம். நாளைய தேவைகளை நினைத்து வாழும் மனிதர் அவர். நல்ல படிப்பு, அதற்கேற்ற உத்தியோகம், கை நிறைய சம்பளம், அன்பான மனைவி, அருமையான இரு பிள்ளைகள். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு அடடா இவருக்கு என்ன குறை என்றே தோன்றும். ஆனால் மனிதரின் மனதில் நிறைந்திருப்பதோ குறைகள் மட்டுமே. வேலையில் தன்னை விட உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் மீது பொறாமை கொண்டு புழுங்கிக் கொண்டிருப்பார். வீட்டிலோ மனைவியை, பிள்ளைகளை நச்சரித்து கொண்டே ஏதாவது குறை கூறிக்கொண்டிருப்பார். அவர்கள் ஆசையாக ஏதாவது கேட்டால் கூட, ஆமாம், இருப்பதை அழித்துவிட்டு நாளை நடுத்தெருவில் தான் நிற்க வேண்டும் என்று முகத்தில் அடித்தாற்போல் கூறுவார். ஒரு சில மாதங்களுக்கு முன் அவர் தந்தை தவறிப்போனார். இவரும் இவர் தம்பியும் சேர்ந்து அவர்கள் தாயாரை ஆளுக்கு 6 மாதங்கள் வைத்துக்கொண்டு பார்த்து கொள்வது என்று முடிவு செய்யப்பட்டது. முதலில் இவர் வீட்டுக்குத்தான் அவரின் அன்னை வந்தார். ஆனால் ஒரு மாதத்திலேயே அவர் தம்பி வந்து, அண்ணா, முதல் 6 மாதங்கள் என் வீட்டில் இருக்கட்டுமே, அப்புறம் அம்மாவை அனுப்பி வைக்கிறேன் என்று கூறி அழைத்துச் சென்று விட்டார். இவரும் எப்படியோ போகட்டும் என்று விட்டுவிட்டார். 6 மாதங்கள் நிறைவு பெற்ற நிலையில் அம்மாவை நேரில் சென்று அழைக்காமல் அலைபேசியில் அழைத்தார். அவர் தாயாரோ தயக்கத்துடன், நான் தம்பி வீட்டிலேயே இருந்து கொள்கிறேன் என்று கூறினார். இவருக்கும் நிம்மதிதான், ஆனால் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. மகனின் மௌனம் கண்டு என்ன நினைத்தாரோ அந்த அன்னை படபடவென்று பொரிந்து தள்ள ஆரம்பித்தார். உன் வீட்டில் இருந்த ஒரு மாத காலமும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நடக்கான்ற ஒன்றை நினைத்து உன் புலம்பல் மொழி கேட்டு கேட்டு காது புளித்து போனது. மறைந்த பின் சொர்க்கம் செல்வேனோ நரகம் செல்வேனோ தெரியாது. ஆனால் இருக்கும்போது என்னால் நரகத்தில் வாழ முடியாது. உன் தம்பி உன்னை விட குறைவாக சம்பாதிப்பவன்தான். ஆனால் இருப்பதை கொண்டு சிறப்பாக இல்லறம் நடத்தி வருகிறான். நாளைக்கான சேமிப்பும் அவன் இருக்கிறது. இன்று மகிழ்ச்சியுடன் வாழும் முறையும் அவனுக்கு தெரிந்திருக்கிறது. இங்கு கொட்டி கிடக்கும் நிம்மதி உன்னிடத்தில் எனக்கு எட்டா கனி. உன்னால் இந்த நிம்மதியை உன் மனைவி பிள்ளைகளுக்கு எப்போது தர முடிகிறதோ அப்போது என்னை வந்து அழைத்துச் செல் என்று கூறி அழைப்பை துண்டித்தார். சிலையாய் அமர்ந்திருந்த அந்த மனிதரின் இதயத்தை அவர் தாயின் சொற்கள் செதுக்கி இருக்கும் என்று நம்புவோமாக. இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. பிறருக்காக நாம் வாழும் வாழ்க்கை மட்டுமே நமக்கான கணக்கில் வரவு வைக்கப்படும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.